அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப்புடைய இன்றைய பேச்சை கேட்ட உடனே நமக்கு வடிவேலு ஜோக் தான் ஞாபகம் வருது நண்பர்களே. அது வேற வாய், இது வேற வாய் அப்படிம்பார் இல்லையா? அந்த மாதிரி நேற்று தான் பிரதமர் மோடி அவர்களை கூப்பிட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி நம்ம உறவுகளை மேம்படுத்த வேணும் அப்படின்னு ட்ரம்ப் பேசினார் இல்லையா? ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிற செய்தி அந்த இந்திய அமெரிக்க உறவுகளை மேம்படுத்துறதுன்னா மேலும் பள்ளத்துக்குள்ள தள்ளுற மாதிரி அப்படியே மாறுபட்டு இருக்குது. அமெரிக்கா இன்றைய தினம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் அவங்க ஒரு பட்டியல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அமெரிக்காவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற இந்த போதைப் பொருட்கள் இருக்குது இல்லையா, அதை தயாரித்து அதை பரப்புகிற அல்லது அனுப்புகிற பிற நாடுகளுடைய பட்டியலில் இந்தியாவை சேர்த்து இருக்குது அமெரிக்கா. என்னங்க சார், இந்தியா அவ்வளவு போதைப் பொருள் செஞ்சு அமெரிக்காவுக்கு அனுப்புதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியமாக கேட்கறது எனக்கு புரியுது நண்பர்களே. அமெரிக்கா அப்படித்தான் சொல்லுது. இந்த விஷயம் மட்டும் இல்லை, இன்னொரு லிஸ்டில் கூட இந்தியாவுடைய பெயரை சேர்த்து இந்தியாவுக்கு பெரும் களங்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அமெரிக்கா. இந்த மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நம்ம போடுற வீடியோலாம் உங்களை வந்து சேரும். வாங்க நண்பர்களே, வீடியோவுக்கு போகலாம். உண்மையிலேயே நண்பர்களே, இந்த வடிவேலு ஜோக் மாதிரி அது வேற வாய் இது வேற வாய் அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு ட்ரம்ப்பை பற்றி எழுகிற விமர்சனங்கள். இன்றைக்கு ட்ரம்ப் அவர்களுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற ஒரு அறிக்கையில அமெரிக்காவுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிற இந்த போதைப் பொருள் எங்கெங்கதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நாடுகளுடைய பட்டியலில் இந்தியாவையும் அமெரிக்கா சேர்த்திருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்குது. அந்த லிஸ்ட்ல இந்த பகுதியை சேர்ந்த நாடுகள் எதெல்லாம் இருக்குன்னு பார்த்தா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, சீனா ஆகிய 4 நாடுகளையும் இந்த லிஸ்ட்ல சேர்த்தி இருக்குது அமெரிக்கா. இந்தியாவிடம் பேட் காப் குட் காப் விளையாட்டு விளையாடுதா அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு பெரும் ஐயத்தை இது எழுப்பியிருக்குது. ஒரு பக்கம் ட்ரம்ப் மோடி அவர்களை கூப்பிட்டு அப்படியே வலிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அவருடைய அரசாங்க அதிகாரிகளே இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவுக்கு பாதகமான விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, சில தினங்களுக்கு முன்பு இன்னொரு பட்டியலை வெளியிட்டுச்சு அமெரிக்கா. அதாவது அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவில் வாழ்கிறார்களே மக்கள் அவர்களுக்கும் பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயங்களை எந்தெந்த நாடுகள் செய்யுது அப்படிங்கிற ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்குது அமெரிக்கா. அந்த பட்டியலில் 23 நாடுகளுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்குது. அதுலையும் இந்தியாவுடைய பெயர் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறதான் கொடுமையிலும் கொடுமை. இந்திய அரசாங்கமோ இந்தியர்களோ அமெரிக்கா வாழ் மக்களுக்கு என்ன தீங்குகளை விளைவிக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்து வர்றோம் அப்படிங்கிறத நமக்கு தெரியல. ஆனால் அந்த பட்டியல்லையும் இந்தியாவை சேர்த்திருக்குது. இதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இந்தியாவை எப்படியாவது மிரட்டி பணிய வைக்கணும் அப்படின்னா இன்னும் கூட அமெரிக்கா முயற்சி செய்து கொண்டிருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது நண்பர்களே. இது மட்டும் இல்லை நண்பர்களே, சீனாவையும் இந்த பட்டியலில் அமெரிக்கா சேர்த்து இருக்குது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேயே இந்தியாவும் சீனாவும் இப்பொழுது ஒன்று சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக சில நடவடிக்கைகளை எடுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு வருவதாக செய்திகள் உலா வர ஆரம்பிச்சிருக்குது. அதே சமயத்தில் அந்த பக்கம் ட்ரம்ப்பை பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஏன்னா அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்கிற இந்த பொருட்களுக்கெல்லாம் அவர் வரி விதிச்சார் இல்லையா, எல்லா நாட்டு பொருட்களுக்கும் 10%, அப்புறம் நாட்டை போல அவரோட மூடை போல 15, 19, 25, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் பிரேசிலுக்கும் மட்டும் 50% இறக்குமதி வரி அப்படின்லாம் போட்டிருக்காரு இல்லையா. இந்த விஷயம் இப்பொழுது அமெரிக்கால பெரும் பிரச்சனையாக மாறி வருது. ஒரு பக்கம் என்னன்னா அங்க கடுமையான விலைவாசி உயர்வு, பொருட்களுடைய விலை பயங்கரமா ஏற ஆரம்பிச்சிருக்குது. அதே சமயத்துல பல பொருட்கள் தட்டுப்பாடும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்குது. உதாரணத்துக்கு பார்மசியூட்டிக்கல்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய ஜெனரிக் மெடிசன் இருக்குது இல்லையா, இந்த விலை குறைவான மருந்துகள், அந்த ஜெனரிக் மெடிசன்ல 40% இந்தியா தான் சப்ளை பண்ணுது அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அமெரிக்காவுடைய வரி விதிப்பில் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்கிற இந்த மருந்துகளுக்கு அவங்க விலக்கு அளிச்சிருந்தாலுமே கூட அமெரிக்காவில் இருக்கிற நிறுவனங்கள் நைஸாக அங்கே 10% 20% மருந்துடைய விலைகளை ஏற்றிட்டாங்க ஆல்ரெடி அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அவங்க இந்தியாவுக்கு தான் விலக்கு அளிச்சிருக்குது, ஆனால் பிற நாடுகள்லேருந்து வர இறக்குமதி செய்யப்படுகிற மருந்துகளுக்கு விலக்கு அளிக்கவில்லை, அதனால நாங்கள் ஏற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கமும் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே இன்னொரு பிரச்சனையை கையில் எடுத்தார். முதல்ல என்ன பிரச்சனையை கையில் எடுத்தார்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஞாபகம் இருக்கு இல்லையா? என்னது? இம்மிகிரேஷன் பிரச்சனையை கையில் எடுத்தாரு. சட்டத்துக்கு புறம்பாக அமெரிக்காவுக்குள்ள குடியேறி இருக்கிற ஆட்களை கண்டுபிடிச்சு அந்தந்த நாட்டுக்கு நான் திருப்பி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இவர் அப்படியே ஆட்களை பிடிச்சு கொண்டாந்து செயினை கட்டி கொண்டு போய் அந்த நாட்டில் பிளெயினை வச்சு இறக்குனார் இல்லையா. இந்த விஷயத்தினால இப்போது அங்கு அமெரிக்காவுடைய விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாகி இருக்குது.
அங்கே எல்லாம் நண்பர்களே நம்மளை மாதிரி எல்லாம் வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்காது. அதனால் அங்கெல்லாம் மினிமம் ஒரு சிறு குறு விவசாயி அப்படின்னா அவர் 100-200 ஏக்கரா வச்சுருப்பார். அதுதான் அவங்க ஊரில் சிறு குறு விவசாயி. முக்காவாசி மிஷினரி தான். அது போக மக்கள் வந்து இப்படி கையில் பொறிக்கிறது, இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறதெல்லாம் இருக்குது. நீங்கள் எவ்வளவுதான் மிஷினரி வச்சுருந்தாலும் நமக்கு ஆட்கள் வேணும் இல்லையா? குறிப்பாக நம்ம அறுவடை செய்யணும் அப்படின்னாக்க நமக்கு ஆட்கள் தேவை. அமெரிக்காவில் வந்து இந்த விவசாயிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க, இந்த வெளிநாட்டிலிருந்து இல்லீகல் இமிகிரன்ஸாக வர்றாங்க இல்லையா அமெரிக்காக்குள்ளே, குறிப்பாக மெக்சிகோ, தென் அமெரிக்க நாடுகள், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா போன்ற நாடுகள்லேருந்து கூட, ஆமாமா இந்தியாவிலேருந்து கூட நிறைய உருப்படி போகுது. நம்ம ஊர்லேருந்து நம்ம அப்படி இல்லீகல் இமிகிரன்ஸாக அதிகம் போகிறதில்ல. ஆனால் வடக்க பஞ்சாப்லேருந்தெல்லாம் நிறைய பேர் இப்படி இல்லீகல் இமிகிரன்ஸாக சட்டத்துக்கு புறம்பாக போய் எல்லை தாண்டி போய் அமெரிக்காக்குள்ளே குடியேறி அவங்க கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க நண்பர்களே. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் விவசாயத்துக்கு கூலி வேலைக்கு வந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அவர்களை மிக குறைந்த சம்பளத்துக்கு, ஏன்னா அவங்ககிட்டயே பாஸ்போர்ட்லாம் கையில் இருக்காது இல்லையா, அவங்க இல்லீகல் இமிகிரண்ட் தானே, அதனால சிக்கிக்கிட்டா வம்பா போயிடணும்னு பயந்துக்கிட்டு எந்த வேலை கிடைச்சாலும் சரி என்ன சம்பளம் கிடைச்சாலும் சரின்னு அவங்க வேலைக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கொத்தடிமையை போல. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இந்த நிறைய பேர்த்த பிடிச்சி இவன் செயினில் கட்டி நாடு கடத்துனாங்க இல்லையா அமெரிக்கர்கள், அதையெல்லாம் பார்த்துட்டு பயந்துக்கிட்டு இந்த விவசாய வேலைக்கு இதுக்கெல்லாம் போனோம்னா நம்மளையும் பிடிச்சி நாடு கடத்திடுவாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு அவங்களாம் வேலைக்கே போகலையாம். இதனால அமெரிக்காவில் இந்த அறுவடை செய்கிற காலத்தில் ஆட்கள் இல்லாமல் போனதுனால மக்காச்சோளமாகட்டும், அதுக்கு பிறகு தக்காளி, ஆல்மண்ட்ஸு, ஸ்ட்ராபெரி இதெல்லாம் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே விவசாயிகள் தோட்டத்தில் ஓட்டாங்க அப்படின்னு செய்திகள் வெளிவந்திருக்குது, வீடியோக்கள் வெளிவந்திருக்குது. இதில் இந்த மக்காச்சோளம் இருக்குது இல்லையா, மக்காச்சோளம் தனி ருசிகரமான டாபிக்கு. ஏன்னா உலகத்திலேயே ஆக அதிகம் மக்காச்சோளத்தை ஏற்றுமதி செய்கிற நாடுகள் பட்டியலில் அமெரிக்காவும் இருக்குது. அமெரிக்காட்டிருந்து மிகப்பெரிய அளவில் மக்காச்சோளத்தை யார் வாங்குறா அப்படின்னா China தான். இந்த பிரச்சனையை ட்ரம்ப் வந்து இந்த இறக்குமதி வரி போடுறேன்னு பிரச்சனை பண்ண பிறகு China வந்து அமெரிக்காட்டிருந்து மக்காச்சோளமே இறக்குமதி செய்ய மாட்டோம்னு ஒரு தடை உத்தரவு போட்டுருச்சு தன்னுடைய வியாபாரிகளுக்கு. அதனால அமெரிக்காவுடைய மக்காச்சோள விலை பயங்கரமாக அதல பாதாளத்துக்கு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நண்பர்களே. இதெல்லாம் சேர்ந்து அமெரிக்க மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க, ட்ரம்ப் மேலே பயங்கரமான வைத்தறிச்சல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது செய்திகள் மூலமாக. விரைவில் இதற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு புரட்சி ஒன்று வெடிக்கும் அமெரிக்கால அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க பலரும். நாமளும் வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, பாரதத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அமெரிக்காவை கண்டு அஞ்சுவது இல்லை அப்படின்னு தெளிவாகவே நம்ம உலகுக்கு உணர்த்தி இருக்கிறோம். அந்த வைத்தறிச்சல்ல தானோ என்னமோ இந்தியாவுடைய பெயரை இந்த மாதிரியான மோசமான நாடுகளுடைய லிஸ்டில் எல்லாம் சேர்த்து இந்தியாவுக்கு களங்கம் விளைவிக்க வேணும் அப்படின்னு அமெரிக்கா முயற்சி செய்து வருது. இந்த விஷயத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.